அனைத்து Mega TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இது யோகேஸ்வர் காய்கறி வைத்திய முறை பற்றிய காய்கறி வைத்திய குறிப்புகள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா காய்ச்சல் ஜுரம். இதற்கு முன்பு கூட நம்ம காய்ச்சலை பற்றி தெளிவாக பார்த்தோம். அதாவது மூளையில் ஏற்படக்கூடிய காய்ச்சல், அது மூளை வரைக்கும் அதனுடைய பிரபாவத்தை காட்டக்கூடிய காய்ச்சல், அதை நம்ம பித்த சீத ஜுரம், அப்புறம் பித்த ஜுரத்தினுடைய இரண்டாம் வகை விடம ஜுரம் சொல்லிட்டு மூணு விதமான காய்ச்சலை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்னும் சில இது பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 64 வகையான காய்ச்சலினுடைய ஒவ்வொரு வகை பற்றியும் நம்ம அதுக்கு தெளிவாக பார்த்துட்ருக்கோம். ஒரு கண்ணோட்டம் நல்லா தான் இருக்குது. இதில் இன்றைக்கி இரண்டாம் பகுதியை பார்க்குறோம். இதில் மனசு எப்படி இதில் பாதிக்கப்படுது, மனோவியல் சார்ந்ததாக அதிகம் தாக்கம் கொடுக்கக்கூடிய காய்ச்சல், அது என்ன வகை காய்ச்சல் அப்படின்னா பித்த கப ஜுர காய்ச்சல், அஸ்தி ஜுர காய்ச்சல்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான வகைகள் இருக்குது. இந்த வகைகளானது அதிகப்படியான தாக்கம் மனதில் ஏற்படுத்துது. ஆமாம், அதில் ஒரு வகையை பார்க்குறப்போ உங்களுக்கு திடீர் திடீர்னு அவங்களோட எண்ணம் மாறிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போ இது வேணும்னு சொல்லுவாங்க, அப்புறம் அது வேணான்னு சொல்லுவாங்க, இதை செய்யணும்னு சொல்லுவாங்க, ஒன்றும் வேணாம் அப்படி செய்ய வேணாம் அப்படின்றவாங்க, செய்ய வேணான்னு சொல்லுவாங்க, அப்புறம் செய்யணுன்றவாங்க. இப்படி இவங்களோட எண்ணம் ஒரு ஸ்திரமான நிலையில் இல்லாமல் தடுமாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது ஒரு புத்தி மாறாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வகையான தாக்கம் காய்ச்சல்னால் ஏற்படக்கூடிய தாக்கம்னு சொல்லலாம், அல்லது மனசு இப்படி இருக்கிறனால அது காய்ச்சலாக வந்திருக்குன்னு சொல்லலாம். இதிலிருந்தும் அது வரலாம், அதிலிருந்தும் இப்படி வரலாம். இது ஒரு வகை. இதை பித்த கபச்சுரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ரெண்டாம் வகை மனசு மயங்கிறது. அதாவது மனசு ஒரு தெளிவடையாமல் ஏதாவது ஒரு மயக்க நிலையிலேயே இருக்கிறது. அதாவது ஒரு கற்பனையான ஒரு விஷயத்தை அல்லது ஒரு விருப்பமான விஷயத்தில் அதுலேயே லயிக்கிறது. நிஜ வாழ்க்கைக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை, அல்லது ஒரு பிடிவாதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுலேயே தன்னை முழுமையாக அதுலேயே சிக்க வச்சுக்கிறது. மனசையும் புத்தியும் அதிலே சிக்க வச்சுக்கிறது, அதுலேருந்து வெளில வர்றது. எத்தனை தான் நம்ம புரிய வச்சாலும் அதுலேருந்து வெளியில் வராது. இந்த மாதிரி மதி மயக்கம், மனசு மயங்கிறது. அதே மாதிரி இன்னொன்று முதல்ல சொன்ன மாதிரி ஒரு புத்தி தடுமாற்றம். இந்த ரெண்டாவது சொன்னதுக்கு அஸ்தி ஜுரம்னு பேர். ஆமாம், இந்த அஸ்தி ஜுரத்தினால் அந்த மதி மயங்கக்கூடிய அந்த ஒரு அதிகப்படியான அந்த ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இரண்டு வகையான மனம் பாதிக்கக்கூடிய ரெண்டு வகையான காய்ச்சல் இருக்குது. இதில் பித்த மாறாட்டம் அப்படின்ற அந்த ஒரு புத்தி மாறாட்டம்ங்கிற அந்த ஒரு நோயில் அறிகுறியில் இது கூட வந்து ஒரு 5-6 அறிகுறி வருது. அதில் முதல் வகை வந்து சுரம் வந்து விடாது. காய்ச்சல் வந்து எப்போவுமே வந்து அது தொடர்ச்சியாக தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் இறங்கி அப்படி ஏறல, அப்படி இல்லாமல் தொடர்ந்து காய்ச்சல் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை. அப்புறம் தூக்கமும் அதிகமாக உண்டாக்குறது. இந்த உளைச்சலுக்கு ஆளாகி தூக்கமும் விடாமல் வந்து அதுவும் ஒரு பக்கம் வந்து இழுத்துகிட்டே போகிறது. பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும், என்னடா படுத்துகிட்டே இருக்காங்க, தூங்கிட்டே இருக்கிறாங்க, காய்ச்சலும் போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ரெண்டு கேள்விக்குறியும் அங்கே வந்து நிற்கிது. இது ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து புகைச்சல், இது கூட வந்து இருமல், இது அப்படி தான் இருக்கிறாங்க, ஆனால் திடீர்னு திடீர்னு எழுந்துச்சி இருமுறாங்க, பல தடவை இருமிட்டு மறுபடியும் படுத்துக்குவாங்க. இது மாதிரி இது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது. மலம் மூத்திரம் வந்து மஞ்சளாக போகிறது. இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்து சிறுநீர் மலம் போகுதுன்னா மஞ்சள் நிறத்தில் வெளியேறுது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல், உடம்புல எரிச்சல் தன்மை, இவ்வளவு நோய், இவ்வளோ அறிகுறிகள் வந்து அந்த புத்தி மாறாட்டத்தின் கூடவே வரக்கூடியதாக இருக்குது. இதில் நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, முக்கியமாக வந்து நம்ம உடம்புல இருக்கிற தாது சத்துக்கள் அது வந்து ஸ்திரத்தன்மையாக இல்லை என்றால் இப்படி ஒரு நிலை வந்து வரும். இதுக்கும் தாது சத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. தாது விந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கட்டிப்படணும். அது வந்து அந்த அளவுக்கு கட்டிப்படலை, ஒரு நிலை கொள்ளலை அப்படின்னா அது புத்தியும் வந்து அசைச்சு பார்த்துரும். அதனால தான் வந்து பித்த கப ஜுரம் அப்படிங்கிற பேரை பாருங்க, பித்தம் கபம் ஜுரம். ஆமாம், பித்தம் வந்து கபத்தை வந்து ஒரு ஆட்டிட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது ரொம்ப அருமையான ஒரு சிஸ்டம் என்ன அப்படின்னா, கொத்தவரங்காய் ப்ளஸ் தேங்காய், ஒரு 20 கொத்தவரங்காய், அப்புறம் ஒரு 100 கிராம் தேங்காய், கொஞ்சம் துண்டு இஞ்சி, இது எல்லாம் போட்டு அரைச்சி வடித்து குடிக்கலாம். இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொடுக்குறப்போ இதை வந்து சமன்படுத்த முடியும். அந்த புத்தியினுடைய தன்மை அசைஞ்சிட்ருக்கிறதையும் சமப்படுத்தலாம். காய்ச்சல், இருமல், சளி மூத்திரம், மலமூத்திரம் இதையும் சீர்படுத்தலாம். அஸ்தி ஜுரம் அப்படிங்கிறது ஒன்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதில் மனம் வந்து மயங்குறது, அந்த மாதிரி ஒரு தன்மையில் வேறு என்ன இருக்குன்னா அணத்திட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு தூக்கம் வராது. இதுக்கு முன்னாடி சொன்னவங்களுக்கு தூக்கம் வரும், இவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து வராது. அப்புறம் தண்ணி அடிக்கடி தாகம் ஏற்பட்டு தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கிறது. கை கால் குடைச்சல், கால் கை கால் வந்து குடைச்சல் ஆகிட்டு பலம் குன்றி இருப்பாங்க.
இவங்களுடைய நிலை என்ன அப்படின்னா, இதில் முக்கியமாக வந்து எதை பார்க்குறது அப்படின்னா உடம்புனுடைய வறட்சித்தன்மை அதிகமாக இருக்கிறனால தாகம் வருது, அணத்திட்டே இருக்கிறது, சும்மா அணத்திட்டே இருக்கிறது, தூக்கமே வராத நிலை, கை கால் குடைச்சல், இது ப்ளஸ் பலம் குன்றி இருக்கக்கூடியது. இந்த மாதிரி நிலைகளுக்கு நம்ம என்ன சொல்ல வரோன்னா, இதே கொத்தவரங்காயை 20 கொத்தவரங்காய் கூட எலுமிச்சம்பழம் ப்ளஸ் வெத்தலை மூணையும் ஒன்றா அரைச்சி குடிக்கலாம். இது மாதிரி எடுக்கிறப்போ அந்த தன்மை வந்து மாறும் கண்டிப்பாக. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மனதை வந்து மயங்கக்கூடிய ஆற்றல் வந்து விழிப்புணர்வு பெற்று ஒரு ஸ்திரமாக நல்லா இயங்கும். இந்த ரெண்டு விதமான ஜுரம், பித்த கப ஜுரம், அஸ்தி ஜுரம், ரெண்டுமே நம்ம இன்றைக்கி பார்த்துருக்குறோம்.